மாலை வணக்கம். கொத்து கொத்தாக தொங்குறாங்க. அந்த அளவுக்கு தக்காளி வரத்து அதிகமாகிடுச்சு நம்ம தோட்டத்தில். கூட்டம் கூட்டமாக வராங்க. காய்களையும் கூட்டம் கூட்டமாக கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது எல்லாம் ஒரே இடத்துலங்க தக்காளி செடி பூக்கள் தான் வச்சுருக்காங்க. அது பக்கத்துலேயே ஒரே செடியில் தான் அவ்வளோ பிஞ்சுகள் இருந்தது. தக்காளி பாருங்கள், எவ்வளோ பிஞ்சுகள் பாருங்கள், லைனாக இருக்குது. ஒரு செடி தான் பெரிய செடியாக பக்க கிளை ஃபுல்லாகவே வந்து தக்காளி தான் இருக்குங்க. தக்காளி வளர்க்குறத பற்றி தாங்க ஒரு வீடியோ. தக்காளி செடி வளர்க்குறது ரொம்ப சுலபம். நம்ம செலவில்லாத ஒரு செடி வளர்க்கணுன்னா அதில் தக்காளி செடி ஒன்று தாங்க. நம்ம வீட்டில் வேண்டான்னு தூக்கி போடுற தக்காளி விதைகள் மூலியமாகவே தக்காளி செடி உருவாயிடும். அவங்களுக்கு தேவையான சூரிய ஒளி இருந்தாலே போதும், உரங்கள் கூட தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு தக்காளி வந்துடுவாங்க. மாவு பூச்சி மட்டும் அப்பப்போ வருவாங்க. அதை க்ளீன் பண்ணிட்டா அவங்கள விட ஒரு பெஸ்ட்டு செடி எதுவும் இல்லைங்க. பாகற்காய் ஒரு 3 விதமான பாகற்காய் விதை போட்டிருந்தாங்க. நான் மிதி பாவக்காய், மீடியம் சைஸ் பாவக்காய், நீட்டு பாவக்கான்னு போட்டிருந்தேன். இப்போ 2 பாவக்காய் நம்ம வீட்டில் அறுவடைக்கு ரெடி ஆகுறாங்க. எவ்வளோ பெரிய பாவக்காய் பாருங்கள். என்ன ஒன்று ஒன்று பெருசாகும்பொழுது அடுத்தது சின்னதாக தாங்க இருக்குது. ஒரு 2 3 ஒன்றா பெருசானால் நமக்கு அறுவடைக்கு இன்னும் கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கும். லாஸ்ட் டைம் அது ஒரு 2 பெருசாக இருந்தது. இந்த தடவை ஒன்றே ஒன்று தான் பெருசாக இருக்குது. மீதியெல்லாம் குட்டி குட்டியாக இருந்ததுங்க. சரி, அவங்க பெருசாகிறதுக்குள்ளே இவங்க வந்து வேஸ்ட் ஆகிடுறாங்க. அதெல்லாம் பறிச்சுட்டேன் இன்றைக்கி நான். அப்படியே பாருங்கள், பப்பாளி விதைகள், நாட்டு பப்பாளி நிறைய பேருக்கு நான் சொல்லியிருந்தேன் வீடியோவில், நாட்டு பப்பாளி விதைகள் இருக்குதுன்னு சொல்லி. அதே மாதிரி நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ணேங்க. நம்ம வீட்டிலே ஒரு 20 செடிக்கு மேலே பப்பாளி விதைகள் போட்டு வந்தாச்சு. அப்படியே ஒரே தொட்டிலே 4 சிகப்பு கலர் செம்பருத்தி பூக்கள் வச்சுருந்தேன். இன்றைக்கி எல்லாத்தையும் எடுத்து ரீபாட் பண்ணுறதுக்காக எடுத்துட்டாங்க. அப்படியே இன்றைக்கி அறுவடை பாவக்காய் இது, மீதி பாவக்காய், அப்படியே பெரிய பாவக்காய் 2 பழுத்துடுச்சுங்க. அப்படின்ட்டு பையன் வாங்கிட்டு வந்தான். ஒயிட் கலர் நாட்டு சாமந்தின்னு சொல்லி, மெரூன் கலர் நாட்டு சாமந்தின்னு சொல்லி, நாட்டு சாமந்தியாக ஹைப்ரிடான்னு தெரியலங்க. நர்சரியில் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜெர்பிரா 22வது நாளுங்க இன்றைக்கி. அப்படியே பூக்கள்லாம் பாருங்கள், நிறையா இன்னும் கொடுக்கலங்க. ஆனால் போதுமான அளவு கொடுத்துட்டே தான் இருக்காங்க. நிறைய பூக்கள் வரத்து வந்தாச்சு. ரோஜா மொட்டுக்கள் நிறையா வச்சுட்டாங்க, செம்பருத்தி மொட்டுக்கள் நிறையா வச்சுட்டாங்க. அரளி பூக்கள் பூக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே வந்து இட்லி பூக்களும் பூக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாமே சும்மா 1 2 பூக்கிறதால நான் வீடியோ கவர் பண்ணலை. பெருசாக பூக்கும்பொழுது கண்டிப்பாக வீடியோவில் காட்டுறேங்க. நம்ம ஜிமிக்கி செம்பருத்தி பாருங்கள். அவள் என்னை நோக்கினால் நான் விண்ணை நோக்கினேன்ற மாதிரி இங்கே பாருங்கள், 2 பேரும் 2 டைரெக்ஷனில் பார்த்துக்கிறாங்க. பிங்க் கலர் செம்பருத்தி பூக்களும் ஜிமிக்கி செம்பருத்தி பூக்களும் செம்மையாக இருக்கிறாங்க, க்யூட்டாக பக்கத்தில் பக்கத்தில்.
இப்போதைக்கு நம்ம தோட்டத்தில் ஒரு 4 விதமான செம்பருத்தி பூக்கள், 4 வகையான செம்பருத்தி பூக்கள் மட்டும் இப்போ பூக்கிறாங்க. மற்ற ஒரு 3-4 செடியில் மொட்டுக்கள் வச்சுருக்காங்க. அதாவது சூரிய வெளிச்சம். மூணாவது நம்ம கட் பண்ணி விடுறதுங்க. கவாத் பண்ணி விட்டுட்டே இருக்கணும் செடிகளை. ரொம்ப பெருசாக விடாமல் இருந்தால் பக்க கிளைகள் நிறையா வந்து அதுக்கு தேவையான சத்துக்கள் அது கிடைக்குங்க. அதுக்கு ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு பூக்கள் செடி மேலே தான் ஆர்வம் அதிகமாக இருந்தது. ஆனால் இப்போது காய்கறி செடி மேலேயும் ஆர்வம் அதிகமாகி ரெண்டுமே சம அளவு போட்டுட்ருக்குங்க. கூடிய சீக்கிரம் பழங்கள்லேயும் நம்ம நாட்டம் வந்துடும்னு நினைக்கிறேன். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுற அத்தனை பேருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்ங்க. நாளைக்கு காதலர் தினங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தர் மேலே வைக்கிற அன்புக்கு பேர் தாங்க காதல். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம யார் மேலே அன்பு செலுத்துகிறோமோ அவங்களுடைய அன்பு நம்ம தூய்மையான அன்பாகவும் இருக்கணும், நிலையான அன்பாகவும் இருக்கணும்.